மதுரை அட்சய பாத்திரத்தின் 1000வது நாள் உணவு வழங்கும் விழா திரைப்பட இயக்குநர் எஸ்.பி. முத்துராமன் பங்கேற்பு. மதுரையில் கொரோனா காலம் முதல் தற்போது வரை 1000 நாட்களாக தொடர்ச்சியாக சாலையோரம் வசிக்கும் வறியோர், பார்வையற்றோர், மாற்றுத்திறனாளிகள் உட்பட ஆதரவற்றவர்களுக்கு தினந்தோறும் மதுரையின் அட்சய பாத்திரம் மதிய உணவை வழங்கி வருகிறது. நேற்று 1000வது நாளை முன்னிட்டு பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு அரிசி மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது. அட்சய பாத்திரம் நிறுவனர் நெல்லைபாலு தலைமையில் திரைப்பட இயக்குநர் எஸ்.பி. முத்துராமன் அரிசி மற்றும் உணவு வழங்கினார். அப்போது அவர் பேசுகையில், வள்ளலார் தொடங்கிய பசியாற்றும் அருமணி கிட்டத்தட்ட 300 ஆண்டுகள் தொடர்ந்து நடைபெறுகிறது. அங்குள்ள வள்ளலார் ஏற்றிய அடுப்பு அணையவே இல்லை. அதேபோல மதுரையின் அட்சய பாத்திரம் பற்ற வைத்த சமையல் அடுப்பு கடந்த 1000 நாட்களாக அணையாமல் எரிந்து கொண்டிருக்கிறது. 1000 நாட்கள் உணவு கொடுத்திருக்கும் அட்சய பாத்திரத்தின் பணி போற்றலுக்கு உரியது. நீரின்றி அமையாது உலகு என்பது போல உணவின்றியும் அமையாது உலகு. உயிர்களுக்கு பசியே ஆதாரம். அதனால்தான் பசியை பிணி என்றே சொன்னார்கள் முன்னோர்கள். வயிற்றுக்குள் ஏற்படும் பசி உணர்ச்சியை போக்குபவர்கள் போற்றத்தக்கவர்கள். பசி இருக்கும் இடத்தில் சிந்தனைகள் தோன்றாது. ஆக பசி பூர்த்தியானால்தான் மனிதன் பூர்த்தியாகிறான். குடும்பத்தில் இருக்கும் மனைவி பிள்ளைகளுக்கு உணவு கொடுத்து அவர்களை பராமரிப்பவனே நல்ல குடும்ப தலைவனாகிறான். பல குடும்பங்களில் பசியை போக்கும் இந்த பணி அறப்பணி. இந்த பணியை ஒருவர் மட்டுமே செய்வது சாத்தியம் இல்லை. எனவே இப்பணியை செய்பவருக்கு நாம் சேர்ந்து கை கொடுக்க வேண்டும் என்று அவர் கூறினார்.
அக்ஷய பாத்திர நிகழ்ச்சியினுடைய 1000வது நிகழ்ச்சி கொண்டாடுவதற்கு நாங்கள் பெருமைப்படுகிறோம்.